Hi viewers, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Shanthi fibre and Shanthi air cooling தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு ஷாப், அந்த சைடு ஒரு ஷாப்னு சூப்பராக ஃபேண்டாஸ்டிக்காக வச்சுருக்காங்க. என்னதான் அப்படின்ட்டு சார்ட்டை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஹாய் சார், என் பேர் மோதிலால், உங்கள் பேர்?
சரி சரி, கற்பகராஜ்.
சூப்பர் சார். நம்ம ஷாப்பை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக பண்ணிடலாம்.
ஓகே. சாந்தி ஃபைபர் அப்படின்னா என்ன?
ஆக்சுவலாக சாந்தி ஃபைபர் எல்லாமே ஃபைபர் ப்ராடக்ட்டு.
ஓகே
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேபினு, ரெடிமேட் பாத்ரூம், டாய்லெட்டு, அப்புறம் இந்த மாதிரி நம்ம ஹவுஸு, சைட் ஆஃபீஸ் ரூமு, அப்புறம் மூவபிள் ஸ்டாலு, நம்ம ஃபுட் ஸ்டால் இருக்கு இல்லைங்களா, நம்ம தள்ளுவண்டி இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்களா அந்த மாதிரி ஸ்டால்ஸு எல்லா ஐட்டம் பண்ணுறோம். ஃபைபர் ப்ராடக்ட் எல்லாம் பண்ணுறோம். ஃபவுண்டைன் பண்ணுறோம், water falls, swimming pool, இந்த மாதிரி ஐட்டம் நிறைய பண்ணுறோம்.
okay okay. மேக்ஸிமம் சைட்ஸ்ல எல்லாம் இது வச்சிருப்பாங்க.
ஆமாம், இது வந்து கஸ்டமர் சைஸ் தான். நீங்கள் கேட்குற சைஸ் நம்ம கஸ்டமர் எந்த மாதிரி கேட்குறாங்களோ, நாலுக்கு நாலு, மூணுக்கு மூணு, கேபின் என்ன சைஸோ அந்த மாதிரி பண்ணி எல்லாமே ரெடிமேட்.
ஓகே. ரெடிமேட் சிஸ்டம்ஸ்.
அது மாதிரி டாய்லெட்டு, பா பாத்ரூம் அட்டாச்சு இந்த மாதிரி இருக்குல்ல, நிறைய டைப் இருக்குது. கஸ்டமைஸ் தான், அவங்க என்ன மாதிரி கேட்கலாம் அந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம்.
நம்ம இதோட வாரண்டிஸ் எல்லாம் எப்படி சார்?
இது வந்து பத்து வருஷம் நாங்கள் வாரண்டி கொடுக்குறோம்.
பத்து வருஷம் தரேன்.
ஆமாம், அது போக முப்பது வருஷம் இதோட லைஃப் கன்ஃபார்மாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் original fibre board glass board பண்ணுறோம், நல்ல குவாலிட்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு. அது போக நல்லா ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
அவங்க இமேஜின் பண்ணி நான் அவங்க சொல்றத அதை நீங்க அப்படியே ரெடிமேடாக செஞ்சு தரீங்க.
டிசைன் பண்ணி கொடுத்துருவோம்.
Fantastic, super sir. இதோட பட்ஜெட்ஸ் எல்லாம் எப்படி? பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான்.
இல்லை, அது பிரச்சனை இல்லை. பட்ஜெட் நம்ம நம்ம டேரக்ட் மேனுஃபேக்சரிங், அதனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே, கண்டிப்பாக.
டீலர் இந்த மாதிரினா நான் ரெண்டு பேர் மூணு பேர் மாறி வரும். டேரெக்டாக வரும்போது ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக தான் வரும் உங்களுக்கு.
ஏர் கூலிங் பற்றி பார்க்கலாங்களா?
ஆ, பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் டைப் ஏர் கூலரு. ஆக்சுவலாக இது வந்து நம்ம என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறோம்னா, ஒன்லி டெக்ஸ்டைலு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் மால், இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ஏரியா, அதாவது ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருக்க ஏரியாவுக்கு தான் நம்ம இந்த மிஷின் யூஸ் பண்ண முடியும். இதோட மெயின் அட்வான்டேஜ் என்னன்னா, உங்களுக்கு வந்து ஒன் ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் தான் பவர் கன்சியூம் ஆகும். ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் நம்ம கவர் பண்ணலாம். எண்பது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஏசிக்கும் இதுக்கும் இபி பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்ட் நம்மளுக்கு சேவிங்ஸ் ஆகும் உங்களுக்கு. நல்ல ஒரு ப்ராடக்ட் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது அதிலே டக்டிங், நம்ம சன்ரைஸ் டக்ட் இது, ஃபைபர் டக்ட் இது வந்து. இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷலாக இதில் என்னன்னா எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லா கிரில்லும் நம்ம எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணுற டைப்பு. தேவையான அளவு ஏற வால்யூம் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம், இந்த மாதிரி நம்ம ஆப்ஷனோட வரும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நூறு அடிக்கு வரைக்கும் இந்த டக்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அடுத்து நம்ம பார்க்குறதுனா எக்ஸாஸ்ட். இது இண்டஸ்ட்ரியல் டைப் எக்ஸாஸ்ட். நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம அல்மோட்டெல்லாம் வாங்கும்போது ஒரு ஹெச்பி எக்ஸாஸ்ட் வாங்கும்போது இதில் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்கும். ஆனால் இதில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஹெச்பி தான் உங்களுக்கு. அதனால் அதிகப்படியான சிஎஃப்எம் வந்து நம்ம எடுத்து கொடுக்கலாம். நல்ல ஒரு எக்ஸாஸ்ட், நல்ல ஒரு சப்ளை ஆகும். அது ஆட்டோ டேம்பரோட ஓடும்போது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும், நிற்கும் போது ஆட்டோமேட்டிக் க்ளோசிங் டைப்பில் வரும்.
சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார். நம்ம ஏர் கூலரோட வாரண்டிஸ் இது எப்படி?
ஏர் கூலர் பொறுத்தவரை உங்களுக்கு டூ இயர் வாரண்டி வரும் உங்களுக்கு.
ஓகே
இதே நிறைய மாடல்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது, பிளாஸ்டிக் இருக்குது, வெர்ஜின் பிளாஸ்டிக் இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி குவாலிட்டி வைஸ் மாறும்போது ப்ரைஸ் கொஞ்சம் வித்தியாசம் மாறிக்கிட்டே வரும் உங்களுக்கு.
இது வந்து ஹோம்லேயே வச்சுக்கலாம், இண்டஸ்ட்ரியல்.
இல்லை வீட்டுக்கு இண்டஸ்ட்ரியல் டைப், அதாவது கொஞ்சம் மினிமம் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கும்.
அதனால தான் இண்டஸ்ட்ரியல் ஏர் கூலர் வச்சு.
ஆமாம், அதனால இண்டஸ்ட்ரியல் வச்சுருவோம்.
ஓகே ஓகே.
வீட்டுக்குன்னா நம்ம போர்ட்டபிள் டைப் வரும், அது வேற டைப் உங்களுக்கு. இது ஃபுல்லாகவே நம்ம கொஞ்சம் அதிகப்படியான ஏரியா கவர் பண்ணுற மாதிரி.
நம்ம ஆஃபீஸோட கரெக்டான லொக்கேஷன் எங்கே சார் இருக்கு?
நம்ம ஹெட் ஆஃபீஸ் வந்து பல்லடம், அப்புறம் பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா சோமனூரில் ஒன்று இருக்குது, அப்புறம் நம்ம வெள்ளக்கோயிலில் ஒன்று இருக்குது.
ஓகே,
நமக்கு ரெண்டு இடத்துல இருக்குது.
சூப்பர் சார்.
மேனுஃபேக்சரிங் வந்து பல்லடம் தான்.
சரி சார்.
கண்டிப்பாக எங்களோட பல்லடத்தில் இருக்க மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு வந்து நீங்கள் நேரில் விசிட் பண்ணலாம். பண்ணிவிட்டு பொருளோட தரம் எல்லாமே குவாலிட்டி எல்லாம் பார்த்துட்டே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக நம்ம செய்கிற ஃபேக்ட்ரிக்கே வரனால ப்ரைஸ் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற விட நல்ல ஒரு ப்ரைஸ், கம்மியான ப்ரைஸ் எல்லாம் பட்ஜெட்டில் பண்ணி கொடுப்போம் நாங்கள். கண்டிப்பாக வாங்க.